ஆனந்த் சென்னை புறநகரில் அமைந்திருந்த தனது அலுவலகத்தில் அமர்ந்திருந்தான். வெளிச்சமும் வசதியும் இருந்தும் அவன் மனதில் ஒரு நிழல் படர்ந்திருந்தது. அவன் வயது 30. கை நிறையச் சம்பளம், நண்பர்கள் வட்டம் என எல்லாம் இருந்தும் வாழ்க்கையில் ஒரு நிறைவு இல்லாததைப் போல உணர்ந்தான். நண்பர்கள் திருமணத்தைப் பற்றி பேசும்போது ஆனந்த் புன்னகையுடன் விலகிச் செல்வான். திருமணத்தின் மீதான பயமா அல்லது சரியான துணையின் மீதான தேடலா என அவனுக்கே புரியவில்லை. ஆனந்த் வார இறுதியில் பொதுவாக ஏதேனும் புதிய புத்தகங்களை படிக்க அல்லது சிறுவர்களுக்கு பாடம் சொல்லிக் கொடுக்கச் செல்வான். அப்படி ஒரு சனிக்கிழமை பிற்பகல் அவன் வழக்கமாகச் செல்லும் பொது நூலகத்தின் சிறுவர் பிரிவுக்குச் சென்றான். அங்கே ஒரு மூலையில் அமைதியாக அமர்ந்து ஒரு பெண் குழந்தைக்கு படக்கதை வாசித்துக் கொண்டிருந்தாள் ஒரு பெண். அவளின் பெயர் பிரியா. அவளின் குரலிலிருந்த மென்மையும் அவளின் அமைதியான முகபாவமும் ஆனந்தை கவர்ந்தது. பிரியா அந்த குழந்தைக்கு மிக மெல்லிய குரலில் ஒரு யானையின் கதையை சொல்லிக் கொண்டிருந்தாள். அந்த குழந்தை நிலா. அவள் தன் தாய் சொல்வதைக் கேட்டு தலையை அசைத்து ரசித்துக் கொண்டிருந்தாள். ஆனந்த் சற்று தள்ளி அமர்ந்து அவர்களை பார்த்து கொண்டிருந்தான். பிரியாவின் கண்கள் லேசான சோர்வை பிரதிபலித்தன. ஆனால் தன் குழந்தைக்காக அவள் முகத்தில் ஒளிரும் புன்னகை மிகவும் நிஜமானது. அடுத்த வாரமும் ஆனந்த் அங்கே சென்றான். பிரியா அன்றும் அங்கிருந்தாள். இப்போது ஆனந்தின் கையில் ஒரு புத்தகத்துடன் அவளை நெருங்கினான். மன்னிக்கணும், இந்த புத்தகம் இங்க புதுசா வந்திருக்கு, உங்க குழந்தைக்கு சுவாரஸ்யமாயிருக்கும் என்று ஆனந்த் தயங்கிச் சொன்னான். பிரியா நிமிர்ந்து பார்த்தாள். அவளுடைய பார்வையில் ஒருவித கூச்சமும் அதே சமயம் நன்றியும் இருந்தது. நன்றிங்க என்று பிரியா மெல்லிய குரலில் சொன்னாள். என் பெயர் ஆனந்த் என்று தன்னை அறிமுகப்படுத்திக் கொண்டான். நான் பிரியா, இது என் மகள் நிலா என்றாள் அவள். நிலா ஆனந்தை பார்த்து சிரித்து, அங்கிள், யானை கதை தெரியுமா என்று கேட்டாள். ஆனந்த் சிரித்து, யானை மட்டுமில்ல, புலி சிங்க கதை கூட தெரியும் என்று நிலாவின் தலையை தடவினான். அன்றிலிருந்து அவர்களின் நட்பு ஆரம்பமானது. அடுத்த சில வாரங்களுக்கு அவர்கள் நூலகத்தில் சந்திப்பார்கள். பொதுவாக புத்தகங்களைப் பற்றி பேசுவார்கள். பிரியா தன்னை பற்றி அதிகம் பேசவில்லை. அவள் எப்போதும் கவனமாக ஒரு எல்லையுடனேயே பழகுவதைப் போல ஆனந்த் உணர்ந்தான். ஒரு மாலை நேரம் பிரியா நிலாவுடன் ஆட்டோவுக்காக காத்திருந்தாள். மழை தூரத் தொடங்கியது. ஆனந்த் தன் காரை எடுத்து வந்து, நான் உங்களை வீட்டில் இறக்கிவிடுகிறேன் என்று சொன்னான். பிரியா ஒரு நிமிடம் தயங்கினாள். அவளின் மனதிற்குள் ஏதோ ஒரு போராட்டம் ஓடுவதை ஆனந்த் கவனித்தான். பரவாயில்லைங்க, நாங்க போயிடுவோம் என்றாள் பிரியா மெதுவாக.
மழையில ஏன் கஷ்டப்படணும், வாங்க என்று ஆனந்த் வலியுறுத்தினான். நிலா உற்சாகமாக, மம்மி போலாம் என்றாள். பிரியா வேறு வழியின்றி சம்மதித்தாள். காரில் அமைதியே நிலவியது. ஆனந்த் காரை ஓட்டிக்கொண்டே, பிரியா, நான் உங்களை பற்றி தெரிஞ்சிக்க ஆசைப்படுறேன். ஆனா நீங்க ரொம்ப ஒதுங்கியே இருக்கீங்க என்று மெதுவாக ஆரம்பித்தான். பிரியா ஒரு நீண்ட பெருமூச்சு விட்டாள். அவள் தன் கைகளை பிசைந்து கொண்டாள். ஆனந்த், நான் உங்கள்கிட்ட ஒரு விஷயத்தை சொல்லணும் என்றாள். அவளுடைய குரல் உடைந்தது. அவள் குரலில் இருந்த வலி ஆனந்தின் இதயத்தை தொட்டது. சொல்லுங்க பிரியா என்றான் மென்மையாக. நான் விதவை. நிலாவோட அப்பா 2 வருஷத்துக்கு முன்னாடி ஒரு விபத்துல இறந்துட்டாரு என்று அவள் கண் கலங்கிச் சொன்னாள். கார் ஓட்டிக் கொண்டிருந்த ஆனந்த் மெதுவாக பிரேக் அடித்தான். அவன் எந்த உணர்ச்சியையும் வெளிக்காட்டவில்லை. சாரி, நான் என்று வார்த்தைகளை தேடினாள். ஆனந்த் நிதானமாக சிரித்தான். பிரியா, இதுல மன்னிப்பு கேட்க எதுவும் இல்லை. இந்த உலகத்துல நீங்க தனியா இருக்கணும்னு இது அர்த்தமில்லையே என்று அவனது இந்த சாதாரணமான ஆனால் உறுதியான வார்த்தைகள் பிரியாவின் மனதிற்கு பெரிய ஆறுதலை கொடுத்தது. உங்க கடந்த காலத்தை கேட்டுத்தான் உங்கள்ட்ட பழகுறேன்னு நினைச்சீங்களா? நீங்க யாருன்னு எனக்கு தெரியும், அது போதும் என்று ஆனந்த் சொன்னான். பிரியாவுக்கு என்ன பேசவென்றே தெரியவில்லை. அந்த சமுதாயத்தில் அவனது இந்த முதிர்ச்சியான அணுகுமுறை அவளுக்கு புதிதாக இருந்தது. வீடு வந்ததும் பிரியா ரொம்ப நன்றி ஆனந்த் என்று கண்ணீருடன் சொன்னாள். இனி நாம ஃப்ரெண்ட்ஸ் இல்லையா என்று ஆனந்த் கேட்டான். பிரியா சிரித்தாள். நிச்சயமா என்றாள். ஆனால் பிரியாவுக்கு தெரியும், இனி இந்த உறவில் ஒரு எல்லையை வைத்துக் கொள்ள வேண்டும் என்று. சமுதாயம் சும்மா இருக்காது.
அடுத்த சில வாரங்கள் அவர்களின் சந்திப்புகள் தொடர்ந்தன. ஆனால் இப்போது ஆனந்தின் மனதிலிருந்த உறவின் தன்மை மாறியிருந்தது. பிரியாவின் தைரியம், தன் குழந்தையை தனியாக வளர்க்கும் வீரம், அவளது நேர்மை, இவை அனைத்தும் ஆனந்தை காதலிக்க வைத்தது. ஆனந்த் ஒரு நாள் தைரியத்தை வரவழைத்துக் கொண்டு பிரியாவிடம் தன் காதலை வெளிப்படுத்தினான். பிரியா, நான் உன்னை நேசிக்கிறேன். உன்னோட கடந்த காலத்துக்காக இல்ல, நீ இப்படியா இருக்கிறதுக்காக என்று நேராகச் சொன்னான். பிரியா பயந்து போனாள். ஆனந்த், இதெல்லாம் வேண்டாம், இது நடக்காது என்று அவள் சொன்னாள். ஏன் நடக்காது? நான் உன்னை விரும்புறேன், நீயும் என்ன விரும்புற, வேற என்ன வேணும் என்று ஆனந்த் கேட்டான். எனக்கு குழந்தை இருக்கு, நான் விதவை, சமுதாயம் நம்மள வாழ விடாத ஆனந்த். உங்களோட குடும்பம் என்று அவள் குரல் உடைந்தது. சமுதாயத்துக்காக நான் வாழல, என் குடும்பத்தை பத்தி நான் பாத்துக்கிறேன். நீ என் கூட இருக்கியா இல்லையா அதை மட்டும் சொல்லு என்று உறுதியாக கேட்டான். பிரியா ஒரு நிமிடம் மௌனமாக இருந்தாள். ஆனந்தின் கண்ணில் இருந்த நேர்மையை கண்டாள். அவள் மனதிலும் அவன் மீதான அன்பு இருந்தது. நான் சம்மதிக்கிறேன், ஆனா நான் பயப்படுறேன் என்று அவள் மெல்லிய குரலில் சொன்னாள். நான் இருக்கேன். எது வந்தாலும் என் கை உன்னை விட்டு விலகாது என்று அவன் அவளுக்கு உறுதி கொடுத்தான். அடுத்த சவாலை ஆனந்த் எதிர்கொள்ள தயாரானான். அவன் தாயார் கமலா. கமலா ஒரு பழமையான குடும்பத்தை சேர்ந்தவர். மகனுக்கு திருமணம் என்பது நல்ல குடும்பத்திலிருந்து ஒரு கன்னிப்பெண்ணை கொண்டு வருவது மட்டுமே. ஒரு நாள் இரவு விருந்தின் போது ஆனந்த் தன் முடிவைச் சொன்னான். அம்மா, நான் பிரியாவை கல்யாணம் பண்ணிக்க போறேன். கமலா சிரித்துக்கொண்டே, யார் அந்த பொண்ணு என்று கேட்டாள். அவ ஒரு விதவை. அவளுக்கு 4 வயசுல ஒரு பொண்ணு இருக்கா, நிலா என்று ஆனந்த் நிதானமாகச் சொன்னான். கமலா வாயடைத்து போனாள். அவளது முகம் சிவந்து போனது. அவள் கையிலிருந்த தட்டு கீழே விழாமல் பிடித்தாள். என்ன சொன்ன? திரும்பச் சொல்லு என்று அவள் கிட்டத்தட்ட கத்தத் தொடங்கினாள். அம்மா, இதுதான் என் முடிவு. நான் அவளை கல்யாணம் பண்ண போறேன் என்று அவன் குரலில் எந்த நடுக்கமும் இல்லாமல் சொன்னான். வேண்டாம் ஆனந்த், இந்த மாதிரி ஒரு முடிவை எடுத்து எங்க குடும்ப மானத்தை வாங்காதே என்று அவர் கதறினார். விதவையை கல்யாணம் பண்ணா மானம் போகுமா? ஒரு அப்பா இல்லாத குழந்தைக்கு அப்பாவா இருந்தா மானம் போகுமா என்று ஆனந்த் கேட்டான். கமலா அழுதார். உனக்கு வேற யாரும் கிடைக்கலையா? நாளைக்கு உலகம் என்ன பேசும்? அவளுடைய முதல் வீட்டுக்காரனோட நிழல் ஊ மேல விழும்னு சொல்லுவாங்க. நிழலை பத்தி நான் கவலைப்படல. நிஜமான அன்பத்தான் நான் பார்க்கிறேன் என்று ஆனந்த் உறுதியாகச் சொன்னான். குடும்பத்தில் பெரிய பூகம்பமே வெடித்தது. உறவினர்கள் அனைவரும் ஆனந்திற்கு புத்திமதி சொல்ல வந்தனர். ஆனந்த், அவளோட முதல் வாழ்க்கைக்குள்ள நீ ஏன் போற என்று பெரியப்பா ஒருவர் கேட்டார். ஆனந்த் எல்லோரையும் பார்த்தான். நான் அவளோட வாழ்க்கைக்குள்ள போகல. நாங்க ரெண்டு பேரும் சேர்ந்து புது வாழ்க்கையே ஆரம்பிக்கப் போறோம் என்று பதில் சொன்னான். இந்த சவால்கள் பிரியாவின் காதுக்கும் வந்தன. அவள் உடைந்து போனாள். பிரியா ஆனந்தை சந்தித்தாள். நான் தான் உங்களுக்கு பிரச்சனை. உங்களோட குடும்ப அமைதி என்னால கெட வேண்டாம். நான் விலகி போறேன் ஆனந்த் என்று அவள் கண்ணீருடன் சொன்னாள். ஆனந்த் பிரியாவின் கைகளை பிடித்துக் கொண்டான். எந்த கஷ்டத்துக்காக நீ விலகிப் போறேன்னு சொன்னியோ அந்த கஷ்டத்துல நான் உன்னை விட்டு போக மாட்டேன். நீ தைரியமா இரு. நாம சேர்ந்து இந்த உலகத்தை எதிர்கொள்வோம் என்றான். பிரியாவின் இதயம் ஆனந்தின் அன்பினால் உருகியது. அவள் ஆனந்தின் பக்கத்தில் உறுதியாக நின்றாள். இந்த சமயத்தில் பிரியாவின் முதல் கணவனின் குடும்பத்தினர் தங்கள் பேரக்குழந்தை நிலாவை தங்களிடம் ஒப்படைக்குமாறு வக்கீல் நோட்டீஸ் அனுப்பினர். இது பிரியாவுக்கு மேலும் ஒரு பெருமடி. சமுதாய பார்வைகளை விட தன் குழந்தையை பிரியும் பயம் அவளை வாட்டியது. ஆனந்த் இந்த சவாலை சட்டரீதியாக எதிர்கொண்டான். அவன் ஒரு நல்ல வழக்கறிஞரை பேசினான்.
நிலாவுக்கு எந்த பாதிப்பும் வராது, நான் இருக்கேன். உன் கண்ணீரை நிறுத்த நான் போராடுவேன் என்று அவன் பிரியாவுக்கு ஊக்கம் கொடுத்தான். நீதிமன்றத்தில் நடந்த போராட்டங்கள், வாத பிரதிவாதங்கள் என பலவற்றை ஆனந்த் உறுதியுடன் எதிர்கொண்டான். இந்த கட்டத்தில் ஆனந்தின் நேர்மையையும் பிரியா மீதான அவனது பாசத்தையும் கமலா தூரத்திலிருந்து பார்த்து கொண்டிருந்தார். அவள் மனதுக்குள் ஒரு சிறு மாற்றம் தொடங்கியது.
நீதிமன்றத்தில் ஆனந்தின் தீவிர முயற்சியால் பிரியாவுக்கு சாதகமாக தீர்ப்பு வந்தது. நிலா தன் தாயிடமே பத்திரமாக இருப்பாள் என்று உறுதியானது. இந்த வெற்றிக்குப் பிறகு ஆனந்த் பிரியாவின் கைகளை பிடித்துக்கொண்டு, இனிமேல் எந்த தடையும் இல்லை, கல்யாணம் பண்ணிக்கலாமா என்று கேட்டான். ஆனந்தின் தாயார் கமலா இன்னும் சமாதானமாகவில்லை என்றாலும் ஆனந்தின் அன்புக்கு முன்னால் அவர் வேறு வழியின்றி தலையசைத்தார். எளிமையான முறையில் சில நண்பர்கள் மற்றும் சமாதானமான சில உறவினர்கள் முன்னிலையில் ஆனந்த் மற்றும் பிரியாவின் திருமணம் நடந்தது. ஆனந்த் பிரியாவின் கழுத்தில் தாலி கட்டும்போது அவளது முகத்திலிருந்த பயம் நீங்கி நம்பிக்கை பிறந்தது. ஆனந்தின் கையை பிடித்துக்கொண்டு நிலா நின்றிருந்தாள். நிலாவை பார்த்து கமலா கண்கலங்கினார். ஆனந்தும் பிரியாவும் புதிய வாழ்க்கையை ஆரம்பித்தனர். ஆரம்பத்தில் எல்லாம் சரியாக இல்லை. பிரியாவுக்கு ஆனந்தின் பழக்க வழக்கங்கள், அவனது குடும்ப சூழல் அனைத்தும் புதிதாக இருந்தது. என் முதல் கணவர் இப்படித்தான் செய்வார் என்று பிரியா சில சமயங்களில் பழைய நினைவுகளை கொண்டு வருவாள். ஆனந்த் கோபப்படவில்லை. நான் உன் கணவன் ஆனந்த், அவரும் நீயும் வேறு, நம் வாழ்க்கை வேறு என்று மென்மையாக சொல்லி அவளை புரிந்து கொள்ள முயற்சித்தான். ஆனந்தின் மிகப்பெரிய சவால் நிலாவுடன் பழகியதுதான். நிலாவுக்கு ஆனந்த் ஒரு நல்ல அங்கிளாகத்தான் இருந்தான். ஆனால் அப்பா என்ற வார்த்தை அவளது வாயில் வரவில்லை. ஆனந்த் நிலாவை வற்புறுத்தவில்லை. அவன் அவருக்கு பிடித்த கார்ட்டூன்கள், சாக்லேட்டுகள், விளையாட்டுகள் என சிறு சிறு விஷயங்களால் அவளை சிரிக்க வைத்தான். ஒரு நாள் நிலா பள்ளி விட்டு வரும்போது மற்ற குழந்தைகள் தங்கள் அப்பாவை பற்றி பேசிக் கொண்டிருந்தார்கள். நிலா அமைதியாக இருந்தாள். அவளது முகத்திலிருந்த சோகத்தை பார்த்த ஆனந்த் நிலாவை தன் காரில் ஏற்றிக்கொண்டான். ஆனந்த் எதுவும் பேசவில்லை. நேராக அவர்களை ஒரு பூங்காவிற்கு அழைத்துச் சென்றான். இருவரும் மணல் பரப்பில் விளையாடிக் கொண்டிருந்தனர். அப்போது நிலா தடுக்கி விழுந்துவிட்டது. ஆனந்த் ஓடிச் சென்று அவளை தூக்கினான். அவள் காலில் சிராய்ப்பு இருந்தது. ஐயோ, வலிக்குதா என்று ஆனந்த் அவளை தன் மடியில் அமர்த்தி முழங்காலை ஊதிவிட்டான். நிலா ஆனந்தின் தோளில் சாய்ந்து அழுதாள். எனக்கு அப்பா வேணும் என்று அழுதாள். ஆனந்தின் கண்களில் நீர் சுரந்தது. நான் இருக்கேனே கண்ணா, நான் இருக்கேன். உனக்கு நான் அப்பா இல்லையா என்று கேட்டான். நிலா ஆனந்தின் முகத்தை பார்த்தாள். அவனது அன்பு நிஜமானது என்று அவளுக்கு புரிந்தது. நீங்க என் டேடி என்று அவள் ஆனந்தை தன் சின்ன கைகளால் கட்டிக்கொண்டாள்.
அந்த ஒரு வார்த்தை ஆனந்தின் வாழ்க்கையை நிரப்பியது. அவன் பிரியாவை திருமணம் செய்ததற்கான முழு பலனையும் அடைந்தான். இந்த சம்பவம் கமலாவுக்கு தெரிய வந்தது. அவரது மனம் முழுக்க உருகியது. ஒரு அப்பா இல்லாத குழந்தைக்கு இவன் அப்பாவா இருக்கணும்னு கடவுள் எழுதியிருக்கான். நான் ஏன் இதை தடுக்க பார்த்தேன் என்று அவர் மனம் வருந்தினார். ஒருநாள் ஆனந்தும் பிரியாவும் வெளியே சென்றிருந்தனர். கமலா நிலாவுடன் வீட்டில் தனியாக இருந்தார். நிலாவுக்கு பசித்தது. கமலா அவளுக்காக சமையலறைக்குச் சென்று அவளுக்கு பிடித்த சப்பாத்தி செய்து கொடுத்தார். சப்பாத்தியை சாப்பிட்டு முடித்த நிலா கமலாவின் அருகில் சென்று, பாட்டி, டாடி என் காலில் முத்தம் கொடுத்தாரு, நீங்களும் கொடுப்பீங்களா என்று கேட்டாள். கமலாவின் கண்களில் கண்ணீர் பெருகியது. அவர் நிலாவை இழுத்து கட்டி அணைத்தார். எல்லாம் என் தப்புமா என்று மனதுக்குள் புலம்பினார். ஆனந்தும் பிரியாவும் வீட்டுக்கு வந்தபோது நிலா கமலாவின் மடியில் கதை கேட்டுக்கொண்டிருந்தாள். கமலா அவர்களை பார்த்தார். பிரியாவின் கைகளை பிடித்துக் கொண்டார். பிரியா, என்னை மன்னிச்சிடும்மா. உன்னையும் என் பேர குழந்தையையும் நான் ஏத்துக்காம இருந்திருக்கக் கூடாது என்று அவர் அழுதார். பிரியாவுக்கு தூக்கி வாரி போட்டது. அவளும் கமலாவின் கைகளை பிடித்துக்கொண்டு அழுதாள். அத்தை, இதெல்லாம் நான் எதிர்பார்க்கலை என்று பிரியா சொன்னாள். எனக்கு பயமாயிருந்துச்சு, என் மகனோட வாழ்க்கை வீணா போகுமோன்னு. ஆனா அவனுக்கு நீதான் நிறைவை கொடுத்திருக்க என்று கமலா சொன்னார். சமுதாயத்தின் முணுமுணுப்புகள் இன்னும் முழுமையாக குறையவில்லை என்றாலும் ஆனந்த், பிரியா, நிலா மற்றும் கமலா ஆகியோரின் குடும்பம் இப்போது பலமாகி இருந்தது. ஒரு நாள் ஒரு உறவினர் பிரியாவிடம், ஆனந்த் ஏன் ஒரு விதவைய கல்யாணம் பண்ணினா என்று நக்கலாக கேட்டார். ஆனந்த் பதிலளிப்பதற்குள் பிரியா உறுதியாக நிமிர்ந்தாள். ஆனந்த் என்னை விதவையா பார்க்கலை, ஒரு நல்ல மனைவியாகவும் தன் குழந்தைக்கான ஒரு தாயாகவும் பார்த்தார். இந்த உலகத்தில் இதுதான் உண்மையான அன்பு, இதுதான் நிறைவான நதி என்று பிரியா சொன்னாள். ஆனந்த் பிரியாவின் தோளை தொட்டு பெருமையுடன் அவளை பார்த்தார். நிலா ஓடி வந்து ஆனந்தின் கையை பிடித்துக் கொண்டாள். பிரியாவுக்கு இரண்டாவது வாழ்க்கை கிடைத்தது ஒரு நதி போல அமைதியாகவும் அதே சமயம் ஆழ்ந்ததாகவும் இருந்தது. ஆனந்த் அவளது கடந்த காலத்தை பொருட்படுத்தாமல் அவளது எதிர்காலத்துக்கு ஒரு பாலம் கட்டினான். அன்புக்கு எந்த கட்டுப்பாடுகளும் இல்லை, அது எப்போதும் நம்பிக்கையையும் நிறைவையும் மட்டுமே கொடுக்கிறது என்ற செய்தியுடன் கதை இனிதே முடிந்தது. இந்த கதை உங்களுக்கு பிடித்திருந்தா லைக் பண்ணுங்க, உங்கள் நண்பர்களுக்கு ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, கூடவே பெல் சிம்பலையும் கிளிக் பண்ணிக்கோங்க.